இன்றைக்கு வீதி வீதியாக நாடு முழுக்க அனைத்து மாநிலங்களிலும் இன்றைக்கு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளருடைய சட்டங்களை 4 சட்டங்களாக சுருக்குவதற்கு எதிராகவும் கார்ப்பரேட் ராஜ்யத்துக்கு ஆதரவாக இருந்து தொழிலாளருடைய பணிநிலையை அதிகரிப்பது, ஒப்பந்த மயத்தை அதிகரிப்பது போன்ற தொழிலாளர்களுக்கு உண்டான எதிர் நடவடிக்கை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் 44 சட்டங்களை 4 சட்டங்களாக மாற்றக்கூடாது என்றும், ஒப்பந்த மயத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்றும், குறைந்தபட்ச சம்பளம் என்பது 26,000 42,000 வழங்க வேண்டும் என்றும், ஓய்வூதியம் 12,000 வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு tasmac துறையிலே tamilnadu tasmac விற்பனை சங்கம் சார்பில் 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்கள் தேர்தல் வாக்குறுதியின் 153 படி பணியந்திரம் செய்ய வேண்டும் என்ற முதல்வருடைய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். கடந்த ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையிலே சொன்ன சம்பள உயர்வு ரூபாய் 2000 தற்போது கூலியர்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். 2003ஆம் ஆண்டு 36,000 தொழிலாளர்கள் இருந்தார்கள். தற்போது 24,000 தொழிலாளர் மட்டுமே இருக்கிறார்கள். மூன்றில் ஒரு பகுதி தொழிலாளர் இறந்து போயிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதி படி பணியந்திரப்படுத்த வேண்டும். மாதிரி நிலையாணைகள் என்பதை உருவாக்க வேண்டும். சட்டப்பேரவையில் அளித்த 2000 அளிக்க வேண்டும் என்று, ஊதிய உயர்வு 2000 அளிக்க வேண்டும் என்று இன்றைக்கு போராட்டம் நடத்தினோம். இன்றைக்கு காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்தாலும் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்பதை tamilnadu tasmac விற்பனையாளர் சங்க சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதி சிறப்பு தலைவர்.
கோரிக்கைகள் வெல்லட்டும். வேண்டும் வேண்டும் வேண்டுமே. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டுமே. வெல்லட்டும் வெல்லட்டும். அகில இந்திய வேலை நிறுத்தம். அகில இந்திய வேலை நிறுத்தம். வெல்லட்டும் வெல்லட்டும். உருவாக்கு உருவாக்கு. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணியாளர்களை உருவாக்கு. ஏற்படுத்து ஏற்படுத்து. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு, டாஸ்மாக் பணியாளர்களுக்கு தேர்தல் வாக்குறுதி. என்னாச்சு, என்னாச்சு? விடமாட்டோம், விடமாட்டோம். பணி நிரந்தரம் கிடைக்கும் வரை டாஸ்மாக் தொழிலாளர்கள் விடமாட்டோம்.